என் அன்பான தமிழ் மக்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கம். தலைப்பு பார்த்துருப்பீங்க, என்னடா இவன் இப்படி ஒரு தலைப்பை போட்டிருக்கான், எம்ஜிஆர் அப்புறம் எம்என்ஆர் அப்படின்னு ரெண்டு பேரோட பேரை போட்டு வச்சுருக்கான் அப்படின்னு நினைக்கிறீங்க. ரெண்டு காரணம் இருக்குது அந்த தலைப்பை போடுறதுக்கு. ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள், இதயக்கனி எம்ஜிஆர் அவர்கள் பாலக்காடு தான் அவரது பூர்வீகம். என்னுடைய பூர்வீகம் பாலக்காடு கல்பாத்தி. அவரோட பெயர் வந்து எம்ஜி ராமச்சந்திரன். என்னோட பெயருக்கு முன்னாடி இருக்கிறது எம் வந்து மீனாட்சி அம்மாள் என்னுடைய அன்னை, நடராஜன் ஆச்சாரியார் அப்படிங்கிறது என்னுடைய தந்தை. அதை ரெண்டையும் இணைச்சி தான் வந்து எம்என் ராஜேந்திரன் அப்படின்னு அதில் போட்டிருக்கேன். ஸோ நானும் பாலக்காடு, இதயக்கனி எம்ஜிஆர் அவர்களும் பாலக்காடு. அதனால் அந்த தலைப்பு. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் இருக்குது. இன்னொரு காரணம் வந்து எப்படி தமிழக மக்கள், அன்பான தமிழ் மக்கள் எப்படி எம்ஜிஆர் அவர்களை அவர்கள் இதயத்தில் குடி வைத்திருந்தார்களோ அதே போல என்னுடைய பாடல்கள், என்னோட பாடல்கள் எல்லாமே அன்பான தமிழ் மக்களின் இதயத்தில் குடியிருக்கும் என்பதால் அந்த தலைப்பு. அப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒன்று பாலக்காடு, அப்போ அன்று பாலக்காடு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் உங்கள் இதயத்தில் எப்படி குடியிருந்தாரோ அதுபோல் இன்று பாலக்காடு எம்என் ராஜேந்திரன் என்கிற என்னுடைய பாடல்கள் உங்கள் இதயத்தில் குடியிருக்கும். நம்புகிறேன் அப்படி இப்படியெல்லாம் நான் சொல்கிறதே கிடையாது. கண்டிப்பாக உங்களை இதயத்துக்குள்ளே அது வந்திருக்கும், இதயத்துக்குள்ளே அது குடியிருக்கும். இப்போ எனக்கு அதில் எல்லாம் டவுட்டே கிடையாது, 100% டவுட்டே கிடையாது. எப்படி எம்ஜிஆர் வந்தாரோ அப்படி அந்த பாடல்களும் வரும். அந்த ரெண்டு காரணத்தினால தான் வந்து அந்த தலைப்பு. இன்னொன்று என்னன்னு கேட்டால், எம்ஜிஆர் அவர்களின் அந்த வசீகரம், அந்த இறைவனின் ஆற்றல் அவருடைய உடலில் எப்படி இருந்தது என்றால், இப்போ கூட அவரோட வீடு ராமாபுரம் அவரோட வீடு வழியாக அந்த கேட்டை கிராஸ் பண்ணும்போது, அந்த கேட்டை நாங்கள் தாண்டி போகும்போது இருசக்கர வாகனத்தில் தான் போவோம், நானும் என்னோடய மகனும். அந்த கேட்டை தாண்டும் போது எங்களை அறியாமல் நாங்கள் கும்பிட்டுருவோம் ரெண்டு பேரும். அவன் ஜஸ்ட்டு இப்போ தான் வந்து 23 வயசு, 18 வயசுலேருந்து நாங்கள் 6 வருஷமாக தான் நாங்கள் இங்கே இருக்கோம், சென்னையில் இருக்கோம். 17 18 வயசுலேயே நான் அந்த அந்த கேட்டை ராமாபுரம் கேட்டை தாண்டும் போதே கை இப்படி வச்சுருவேன். என் மகன் ஸ்ரீஜித், பெயர் வந்து ஸ்ரீஜித், அவனும் அவனை அறியாமலே கும்பிட்டு விடுவான். ரெண்டு பேருமே கும்பிட்டுருவோம். தெய்வீகமான ஒரு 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 என்ன சொல்கிறது, அந்த பவர் இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் எம்ஜிஆரோட அந்த அந்த இடத்த தாண்டும் போது அவரோட அந்த அந்த தெய்வீகமான ஆற்றல், அந்த ஆற்றல் அந்த ரோட்டுக்கே வந்துடும். நீ அது ரோட்டு கடந்து அந்த பக்கம் எங்கே போகுதுன்னு நமக்கு அவ்வளோவா தெரியல, ரோட்டில் வந்துடும். ஏன்னாட்டா எங்களுக்கு நாங்கள் அனுபவப்படுறோம். எப்போ கிராஸ் பண்ணும்போதும் என்னை அறியாமல் நான் கையெடுத்து கும்பிட்டுருவேன். என்னுடைய மகனும் அப்படித்தான். அப்போது அதனாலேயும் அந்த தலைப்பில் எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடு, அந்த தலைப்பை போடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஈடுபாடு. சரி, இந்த காணொலி என்னத்துக்காக, எதுக்காக இது அப்படின்னா, என்னுடைய பாடல்கள் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம், ஒரு குறிக்கோள். இன்னொன்று என்னன்னு கேட்டால், ஒரு பாடல் வந்து எப்படி உருவாகிறது, ஒரு பாடல் எப்படி உருவாகிறது, ஏன் உருவாகிறது, ரெண்டு காரணம். ஏன் உருவாகிறது கேட்டால் அதுக்கு அங்கே வர வேண்டிய ஒரு தேவை வந்தாச்சு, அதனால் உருவாகுது ஒன்று. எப்படி உருவாகுது, அதுக்கு ஒரு ரீசன் வேணும். எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் வேணும். இப்போ சினிமா பாட்டு எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன, இந்த சுச்சுவேஷன் கொடுத்துருக்கோம்ப்பா, இதை பாட்டு எழுதி கொடுன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அந்த வருமானத்துக்காகவும் அந்த தொழிலாகவும் பண்ணுறாங்க பாட்டு எழுதுகிறவங்க ஒன்று. அவங்களுக்கு இசையில் உள்ள ஈடுபாடும், கவிதை எழுதுவதில் உள்ள ஈடுபாடும் திறமையும். நம்மளுக்கு வந்து அப்படி யாரும் வந்து கேட்டு அப்படி ஒன்றும் கொடுத்துட்டு இல்லை. அதனால் இது இயற்கையாக நமக்கு வர்றது, நம்மளோட திறமையாலோ கடவுள் அருளால் வர்றது. திறமைன்னு சொல்லவே கூடாது, கடவுள் அருளால் வர்றது. அப்போ அது ஏன் வருதுன்னா அதுக்கு ஒரு சின்ன ரீசன் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் நடக்கிறது கிடையாது. ஒரு ரீசன் இருக்குது, ஒரு காரணம் இருக்குது. அப்போ அந்த காரணம் அதற்கு இந்த பாட்டோடு என்ன தொடர்பு, அந்த மாதிரி ஒரு ஒரு காணொலியாக தான் நான் வந்து பண்ண விரும்புகிறேன். முதல் முதலாக வந்து என் அன்னையின் மீது, அன்னைக்காக ஒரு பாட்டு எழுதினேன். என்னோடய அம்மாவுக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அப்பாவுக்காக பாட்டு எழுதணும், அது இன்னும் எனக்கு அந்த ஒரு இது வரலை, அந்த உந்துதல் வரலை எனக்கு இன்னும். அம்மாவுக்காக எழுதினேன். ஏன் அம்மாவுக்காக ஏன் எழுதினேன், அது காரணம் என்னுடைய அம்மா, என்னுடைய அம்மாவுடைய அம்மா. என்னுடைய அம்மா பெயர் வந்து மீனாட்சி அம்மாள், என்னுடைய அம்மாவுடைய அம்மா பெயர் வந்து சாந்தாயி அம்மாள். ரெண்டு பேருமே எப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு யார் மேலேயும் வெறுப்போ கோபமோ ஒரு கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரி ஒன்றும் கிடையவே கிடையாது. யார் மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட்டே கிடையாது. அவங்களுக்கு ஒரு ஒரு வெறுப்பான காரணங்களே கிடையாது, விரோதமே கிடையாது. கரெக்ட். அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே எந்த விரோதமும் கிடையாது, யாருக்கிட்டையும் கிடையாது. அது மட்டும் அல்ல, இப்போ யாராவது ஒரு பைசா ஏதாவது வாங்கிட்டு போனாங்கன்னா அது அவங்களும் அவங்களும் தவிர ஒரு மூணாவது ஆளுக்கு தெரியவே தெரியாது.
மூணாவது ஆளுக்கு அந்த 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 இதே போகவே போகாது, அந்த செய்தியே போகாது. எப்போதும் அவங்களே இந்த வாங்கினவங்களே சொல்லியோ ஏதாவது ஒரு தெரியாமல் இப்படி வந்துட்டா வந்ததுன்னு இல்லாமல் எங்களுக்கு எந்த வகையிலையும் இவங்கள்ட்ட என்ன பைசா வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு போனாலோ வேறு ஏதாவது இது ஒன்றுமே தெரியாது. பின்ன ஒரு வெறுப்பும் கிடையாது, ஒரு கோபமும் கிடையாது, விரோதமும் கிடையாது. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் மனசில் நினச்சிட்டு எழுதின பாட்டாக்கும் அது. என்னோடய பாடல்களெல்லாம் வந்து சினிமாவுக்காகவும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால எல்லாத்துலேயும் நான் ரெண்டு ரெண்டு லைன் தான் பாடுவேன். ஒரு ரெண்டு ரெண்டு வரிகள், இப்போ 2 வரிகள் 4 வரிகள் மட்டும்தான் பாடுவேன். யாராவது சினிமாவுக்கு கேட்டதுன்னா நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் ஆகும் அப்படிங்கிற ஒரு இதில் நமக்கு ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் பாடல்களோடு வந்து ஒரு 2 வரி நல்லது 4 வரிகள் தான் இந்த காணொலியில் பாடுறேன். முழு பாடல்கள் பாட வேண்டும் என்ற ஒரு எண்ணமோ ஒரு இது வரும்போது கண்டிப்பாக முழு பாடலையும் பாடி வீடியோ போட்டுருவேன். இன்னொருத்தர் சினிமாவுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன்னாலும் கூட எனக்கு தோணியாச்சுன்னா நான் அதை வீடியோ பண்ணி போட்டுறேன். எல்லா பாடல்களும் எல்லோரும் கேட்கட்டும். கேட்டால் தானே இதயத்துக்குள்ளே போகும். இதயத்துக்குள்ளே போகணும், நான் ஃபுல் பாட்டு கேட்டால் தானே இதயத்துக்குள்ளே போகும். அதுக்காக பாடுவேன். பட் இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு 2-3 பாடல்கள் நான் ஃபுல்லாக பாடிடுறேன். மற்றதெல்லாம் வந்து ஒரு 2 லைன், 2 வரிகள், 4 வரிகள் அப்படி பாடிக்கிறேன். இது அம்மாவுக்காக அந்த பாடிய பாடல். அம்மா என்னுடைய பாட்டி அம்மாள், அம்மா 2 பேருக்கும் பாடி. அன்னையே வணக்கம். அன்னையே நீதான் அருட்பெரும் ஜோதி, அன்னையே நீதான் அருட்பெரும் ஜோதி, இதை அறியாதவர்கள் வாழ்வது வீணே. அன்னையே நீதான் அருட்பெரும் ஜோதி, இதை அறியாதவர்கள் வாழ்வது வீணே. அன்னையே நீதான் அருட்பெரும் ஜோதி.
அன்னையே வணக்கம். ஸோ இதுதான் வந்து அன்னையை பற்றி நான் பாடிய பாடல். அது இன்னும் ஃபுல் பூரா பாடலையும் வந்து வெளியிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருக்கேன். உங்கள் வரவேற்பை பொறுத்து அது இருக்கும். இந்த பாடல்கள் உங்கள் இதயத்துக்குள் செல்ல செல்ல நான் நிறைய பாடல்கள் பாடப்போகிறேன். நிறைய வித்தியாசமான பாடல்கள், என் அன்பான தமிழ் மக்களுக்காக வித்தியாசமான பாடல்கள், கடவுள் கொடுத்த வரம், அது எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் போய் சேரணும் அந்த பாடல்கள் எல்லாம். அதுதான் அது உத்தேசமே அதுதான். இந்த வீடியோ, இந்த காணொலியோட உத்தேசமே அதுதான். ஓகே, இப்போ இந்த பாடல் அன்னையோட இது பாடல் கேட்டீங்க. அப்புறம் அடுத்த காணொலியில் வர்ற பாடலோடு ஃபஸ்ட் லைன் மட்டும் பாடுறேன். சிங்காரி சென்னை என்னை பார்த்து சிரிக்கிறாள். அதுதான் வந்து வரிகள். சிங்காரி சென்னை என்னை பார்த்து சிரிக்கிறாள். நம்ம சென்னை அழகி அழகி சிங்காரி சென்னை என்னை பார்த்து சிரிக்கிறாள். அதுதான் வந்து அடுத்த காணொலியில் வர்ற பாடலோடு ஃபஸ்ட்டு முதல் வரி. அந்த பாடல் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு உங்கள் அபிப்பிராயங்களை எல்லாம் சொல்லுங்கள், உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வர பாடல்கள் எல்லாமே என்னுடைய சொந்த பாடல்கள். அந்த மெட்டு என்னுடைய சொந்த மெட்டு, நான் தான் பாடுறதும். அப்போது இது வந்து கமர்ஷியலாக, இது வந்து வியாபார ரீதியாக யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளீஸ், தயவு செய்து யாரும் வியாபார ரீதியாக இதை யூஸ் பண்ணக்கூடாது. என்னுடைய விருப்பமின்றி, என்னுடைய அனுமதியோ விருப்பமோ இன்றி இதை யாரும் வியாபார ரீதியாக இதை உபயோகம் பண்ணக்கூடாது என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திக்கும் வரை என் இனிய தமிழ் மக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நன்றி, நன்றி, நன்றி.